குரு பார்க்க கோடி நன்மை, குரு நின்ற இடம் பால். 12 ராசிகளுக்குரிய குரு பயிற்சி பலன்கள் ஒரு வரியில். மேசம் ராசி, இரண்டில் குரு, தனவரவு, சுபவிரயம், மகிழ்ச்சி. ரிஷப ராசி, ஜென்ம குரு வனத்தினிலே, உடல் உபாதை, இடமாற்றம், ஆன்மீக பயணம். மிதுன ராசி, 12இல் குரு, சிறைவாசம், விரயம், வெளிநாட்டு தொடர்பு, அதிர்ஷ்டம். கடக ராசி, லாப குரு, வெற்றி, லாபம், மகிழ்ச்சி. சிம்ம ராசி, 10இல் குரு, பதவிக்கு இடர், பண முடக்கம், தொழில் மாற்றம், மன நிறைவு. கன்னி ராசி, பாக்கியாதிபதி குரு, மரியாதை, புகழ், தீர்வு கிடைக்கும். துலாம் ராசி, அஷ்டம குரு, பயம், மனச்சோர்வு, சுகம். விருச்சிக ராசி, கலஸ்திர குரு, சுப நிகழ்ச்சி, பதவி உயர்வு, இன்பம். தனுசு ராசி, ஆறிலே குரு, ஊரிலே பகை, வேலைவாய்ப்பு, பகை, இடமாற்றம். மகர ராசி, ஐந்தில் குரு, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், புகழ். கும்பராசி, சுகஸ்தான குரு, வீடு வாகன யோகம், அதிர்ஷ்டம், தொழில் மாற்றம். மீனராசி, மூணில் குரு, புதிய தொடர்பு, குழப்பம், சுபவிரயம். கோச்சார குரு நின்ற இடத்திற்குரிய பலன்களை பார்த்தோம். தசாபுத்தி பலன்களை பொறுத்து இது மேற்கொண்டும் மாறுபடும். குரு பார்வை கோடி நன்மையை கொடுக்கக்கூடியது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.